உளவியல் நிபுணராக வந்து நான் தாண்டிக்குடியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்னோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த உளவியல் துறையில வந்து உளவியல் ரீதியான என்னென்ன இருக்கோ காப்பியில் அதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன். அதாவது வந்து இடைவெளி, பயிர் நிர்வாகம், அதுக்கப்புறம் கலை நிர்வாகம், நிழல் நிர்வாகம், அப்புறம் பதப்படுத்துதல் மற்றும் இந்த பழம்பறிப்பு மற்றும் பதப்படுத்துதல், இந்த ரீதியான எந்த சந்தேகங்கள்னாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம்.
எழுபத்தொன்று
பொதுவாக வந்து நம்ம இப்போ பழ பதப்படுத்துதல், அதாவது காப்பி பதப்படுத்தும் வழிமுறையை பற்றி இப்போ பேச வந்திருக்கோம்.
ஐம்பது அறுபத்தஞ்சி
அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லிடுறேன்.
நாற்பத்தொம்போது பதினாறு.
முதல்ல வந்து நடும்போது வந்து பயிர் சரியான இடைவெளியில் நடணும். நான் இது வந்து கிராப் மேனேஜ்மெண்ட் ஜென்ரல் ஆஸ்பெக்டில் சொல்கிறேன். முதல் விஷயம் இடைவெளியில் நட்டுருங்க. சரியான இடைவெளி இல்லைன்னா வந்து பயிரோட எண்ணிக்கை ஒரு ஏக்கருக்கு குறையும். ஒரு இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு காப்பி செடியிலேருந்து அஞ்சு கிலோ வர்ற பழம் வந்து அஞ்சு கிலோ பழம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிலோ காப்பி நமக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம் பேச்சுக்கு. இப்போ ஆயிரம் செடி நட்டோம்னா ஆயிரம் கிலோ கிடைக்கும். ஆயிரத்தி இரநூறு செடியாக இருந்துச்சுன்னா ஆயிரத்தி இரநூறு கிலோ கிடைக்கும். சரிங்களா? ஸோ சரியான இடைவெளி தான் ரொம்ப முக்கியம். இடைவெளி ந நட்டதோட முக்கியமாக வந்து இந்த பா பாடுவாசின்னு சொல்லக்கூடிய அந்த இது போடுகன்று, அதாவது செத்து போன கண்ணை மொதல் ஆறு மாதத்துக்குள்ளே மாற்றிடுங்க. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ரெண்டா முடிச்சுட்டு இப்போ வந்து காப்பி பதப்படுத்துறது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இது ரொம்ப பெரிய தொழில்நுட்பம்லாம் இல்லை, இதில் ஒன்றும் சொல்கிறது இல்லை. நம்ம ஏரியாவில் வந்து நாலு முறை ஹார்வெஸ்டிங் பண்ணுறோம். அதாவது நாலு மொத்தமாக வந்து நாலு இடைவெளியில் ஹார்வெஸ்டிங் பண்ணுறோம். மூணுலேருந்து நாலு ஆகலாம், சீசனுக்கு தகுந்த மாதிரி மாறும். அஞ்சு நாலு தான் ஆகுது மேக்ஸிமம். ஸோ வந்து மொதல் ஹார்வெஸ்ட் வந்து தேர்ந்தெடுத்த பழங்களை நம்ம பறிப்போம் ஃபஸ்ட்டு. அதான் ஃப்ளை பிக்கிங்னு சொல்லக்கூடிய தேர்ந்தெடுத்த பழங்களை பறிப்போம். அது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அடுத்த ரெண்டாவது ரெண்டு பறியில தான் வந்து இருக்கிறதுலே அதிகமாக வந்து நமக்கு வந்து பழங்கள் பழுக்கும். இதில் ஆட்கள் செய்யக்கூடிய தவறு என்னென்னா வந்து காயையும் சேர்த்து பறிக்கிறது. அதை கூடுமான வரைக்கும் அவாய்ட் பண்ணணும். காயை பறிக்கும் போது வந்து என்னென்னா ரோதையில் போடும்போது காய் வந்து கடி கடி விழுந்து கடி இதாகும். கூடுமான வரைக்கும் வந்து நம்ம வந்து பழங்களாக வந்து மெச்சூர்டு பழங்களாக வந்து நம்ம பறிக்கிறதுக்கு பார்க்கணும். இது வந்து ஆட்கள் கையில தான் இருக்குது. நம்ம ஆட்களை முறையாக ட்ரெயின் பண்ணணும். சரிங்களா? இந்த தரம் பிரிக்கிறது இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து முடியாது. ஆனால் வந்து என்னன்னா தரம் பிரிக்கிறது கூடுமான வரைக்கும் பழுத்த பழங்களாக பறிச்சுக்கிட்டோம்னா வந்து நம்ம வந்து தரம் பிரிக்கவே தேவையில்லை. சரிங்களா? கூடுமான வரைக்கும் த நம்ம வந்து சரியான பழங்களாக வந்து பறிச்சுக்கணும். பறித்த பழங்களை வந்து அன்னைக்கே வந்து நம்ம ரோதையில போட்டு நம்ம வந்து எடுத்து ப்ராசஸ் பண்ணிடணும். ஏன்னா விட்டிங்கன்னா வந்து குவாலிட்டி வந்து குறையும். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து இப்போ வந்து நம்ம வந்து இப்போ ப பழத்தை வந்து இப்போ கையிலையோ மேனுவலாவோ இல்லாட்டி மிஷின்லையோ நம்ம போடும்போது மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா கடி விழுகுதுன்னு சொல்கிறாங்கல்ல. கடி விழுகிறது வந்து ஒன்று ரெண்டு காரணங்களால் இருக்கலாம். தண்ணி ஒன்று சரியாக இல்லாமல் இருக்கலாம். இல்லாட்டி அந்த டிஸ்கோட இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட். ஏன்னா ஒரு பழத்துக்கு பழம் வந்து வேரி ஆகும். ஒருத்தருக்கு வந்து கொஞ்சம் நல்லா பெரிய இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்க் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் இதுன்னா கம்மியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஆர்பிஎம்மும் ரொட்டேஷனும் வந்து ரொம்ப முக்கியமானது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்ததுல வந்து சீரான அளவில் பழங்களை கொடுத்துடல, அப்படியே சாக்கில் கட கட கடன்னு கொட்டுறது. இந்த மூணு விஷயங்களை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இதை அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா வந்து பழங்கள் சரியாக வரும். சரிங்களா? பழங்கள் எடுத்த பழங்களை கிடைச்ச பழங்கள் வந்து உங்களுக்கு வந்து சதைப்பற்றோடு இருக்கும்.
இடமில்லாத மாதிரி ஓரத்துல ஓரத்துல போய் உட்காந்து.
அதாவது மியூசிலேஜ்னு சொல்லக்கூடிய சதைப்பற்றோடு இருக்கும். அதை வந்து நம்ம வந்து பெர்மெண்டேஷன் நொதித்தல், இயற்கையான நொதித்தல் முறையில் வந்து முப்பத்தாறு மணி நேரம் நம்ம அராபிகா விட்டோம்னா அது வந்து மியூசிலேஜ் வந்து வரும். சரி, இதில் என்ன தொழில்நுட்பம் இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த மியூசிலேஜில் வந்து சுகர், அதாவது சர்க்கரை பொருட்கள் இருக்குது. பெக்டின் நான் ரெடியூசிங் சுகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சர்க்கரை பொருள் இருக்குது. அந்த சர்க்கரை பொருளை வந்து நம்ம வந்து எடுக்கணும்னா பாக்டீரியாவால் மட்டும்தான் முடியும். நீங்கள் அந்த முப்பத்தாறு மணி நேரம் விட்டீங்கன்னா அந்த இனிப்பு பொருள் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சாப்பிட்டோம்னா இனிப்பாக இருக்கும் பழம். அந்த பழம் வந்து இனிப்பாக இருக்கும்போது ஏதாவது ஒரு நாலு பழங்கள் கிடைக்குமா சார்? இல்லை இல்லை, ஒரு நாலு பழங்கள்
காப்பி பழம் இருக்கு பாருங்க.
நாங்கள் இருக்கும் பாருங்க.
சும்மா நாலே பழம் உட்காந்து அதான் எடுத்து வச்சிருக்காங்கன்னு.
தேங்க மேல இருக்கு பாருங்க, மேல கூட இருக்கு.
அப்படியா?
நல்ல பழம் பார்த்து இதான் இங்க இருக்கு.
ஒரு நாலு பழங்கள் மட்டும். அந்த மியூசிலேஜ் வந்து இந்த பழங்கள் மட்டும் இல்லை, எந்த பழங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே சுற்றி இருக்க அந்த சுகர் கோட்டிங் வந்து பாக்டீரியா தான் ஆக்ட் பண்ணும்.
இந்த இங்கே மேல இருக்கு பாருங்க.
அந்த பாக்டீரியா வந்து முப்பத்தாறு மணி நேரத்தில் என்ன பண்ணும், சாப்பிட்ரும். சாப்பிட்டு அந்த ஸ்வெட்டிங் ஆகிடும். அதாவது வந்து கீழே போயிடுச்சுன்னா அதை வந்து கழுவி நம்ம வந்து ஒரு ஓவர் நைட் சோக்கிங் பண்ணி அது கப் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக அந்த சோக்கிங் பண்ணிங்கன்னா கப் குவாலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ஆமே இது வேணும்
சரிங்களா? அதை வந்து அதுக்கப்புறம் வந்து காய வைக்கணும். காய வைக்கிறது வந்து எப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏழுலேருந்து பத்து சென்டிமீட்டர், அதாவது பத்து சென்டிமீட்டர்னு நம்ம அதிகம் ஏழுலேருந்து பத்து சென்டிமீட்டர் அரை இதுக்கு. செரி காப்பினா எட்டு சென்டிமீட்டர். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சென்டிமீட்டர் அளவில் பரப்பி கிளறி விடணும். சரிங்களா? கிளறி விட்டு அதுக்கப்புறம் வந்து பத்து மாய்ச்சர் பெர்சன்டேஜ் பத்து அளவில் இருக்கணும், பத்து பர்சன்ட் இருக்கணும் மாய்ச்சர்.
சரி சரி பரவாயில்ல.
சரிங்களா? அதுக்கு வந்து ஃபோர் லிட்டர் இருக்கும். பட் நாம நார்மலாக இருந்ததுன்னா கடக்குன்னு கடிக்கணும். அதான் அந்த டமக்குன்னு ஆயிடக்கூடாது, பபுள் கம் பண்ண மாதிரி ஆயிடக்கூடாது.
இருக்கணும் நீங்க இருக்கணும் நீங்க இருக்கணும்.
அது வந்துச்சுன்னா நம்ம வந்து இது பண்ணலாம். சரிங்களா? இப்போ வந்து இதில் வந்து என்னன்னா, இப்போ ஒரு ஒரு அளவீடு சொல்கிறேன், இதை மட்டும் பார்த்துக்கோங்க. நூறு கிராம் பழம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து ஆ நூறு கிராம் பழம் பழம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பழம் வந்து நூறு கிராம் அப்படின்னு ஒரு கணக்கில் வச்சுக்கோங்க. ம் இந்த பசையுடன் கூடிய தளிர் தளர் இது நூறு கிராம் பழத்துலேருந்து எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பசையுடன் கூடிய தளர் எவ்வளவு இருக்கும்னா அறுபது சதவீதம் இருக்கும். வெயிட்டு போட்டு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் பழத்தை இப்படி வெயிட் போட்டு இது பிதுக்கி எடுத்துட்டு தோல் தனியாக அந்த அறுபது கிராம் இது தனியாக எடுத்தீங்கன்னா இது அறுபது கிராம் இருக்கும். அறுபதுலேருந்து அறுபத்தி ரெண்டு கிராம் இருக்கும். தோல் வந்து நாற்பது கிராம் இருக்கும். சரிங்களா? சரி, இந்த ஈர தளர் மட்டும் எவ்வளவு இருக்கும்?
ஈரத்தலர் ரிமூவ் பண்ண மியூசிலேஜை ரிமூவ் பண்ண ஈரத்தலர் வந்து எவ்வளவுன்னா நாற்பத்தி மூணு கிராம் இருக்கும். அப்போ மிச்சம் அறுபதுலேருந்து நாற்பத்தி மூணு கழிச்சிட்டிங்கன்னா எவ்வளோ இருக்கும்? பதினேழு.
பதினேழு.
பதினேழு கிராம் வந்து பசை. புரிஞ்சுதுங்களா? சிம்பிள் லாஜிக் இதுதான். இது இதுக்காக தான் பழத்தை எடுத்துக்கிட்டது. நூறு கிராம் வந்து பழத்தை எடுத்துக்கிட்டீங்க, நல்ல பழங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா நூறு கிராம் பழத்தில் தோலை எடுத்துடுறீங்க. அப்போ கிடைக்கிறது என்னது? பசையுடன் கூடிய அந்த பார்ச்மெண்ட் கொட்டை மட்டும் கிடைக்குது. இது அறுபது நாற்பதுன்னு பிரியுது. சரிங்களா? பசையை ஒரு பதினேழுலேருந்து இருபது எடுத்துட்டீங்கன்னா நாற்பது கிராம் நாற்பது கிராம் வந்து அந்த பார்ச்மெண்ட் ஈரத்தலர் மட்டும் கிடைக்கும். சரிங்களா? இந்த ஈரத்தலர் கிடைக்கிறத தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
காய்
காய வைக்கிறீங்க. சரிங்களா? ஒரு ஓவர் நைட்டில் சோக்கிங் பண்ணி காய வச்சிருக்கீங்க. சரிங்களா? காய வச்சு நம்ம கிடைக்கக்கூடியது எத்தனை பர்சன்ட் ஈர அளவு இருக்கணும்னு சொல்லியிருக்கோம்? பத்து பர்சன்ட் இருக்கணும்.
பத்து பர்சன்ட்.
இப்போ ஏதோ ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, பதினோரு பர்சன்ட். ரொபஸ்டாக்கு பன்னெண்டு பர்சன்ட். சரிங்களா? சரி, இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இது எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பழத்துல இருந்து அரிசி, நான் சொல்றது அரிசி வந்து பத்தொம்போது சதவீதம் கிடைக்கணும். ஆனால் வந்து ரெயின்ஃபாலு இதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் குறையும். ஏன்னா குவாலிட்டி கம்மியாகும் போது வந்து கொஞ்சம் குறையும். சரிங்களா? பத்தொம்போது சதவீதம், அதாவது அராபிகாவுக்கு வந்து ஈரத்தலர்லேருந்து அரிசி, அரிசி பழத்துலேருந்து அரிசி வந்து பத்தொம்போது, நூறு கிராம் பழம் எடுத்தீங்கன்னா பத்தொம்போது கிராம் வந்து காஞ்ச அரிசி வரும்.
காஞ்ச அரிசி காஞ்ச
சரி, இதில் த நம்ம வந்து தளரோட தானே விற்கிறோம். தளர் வந்து மூணு புள்ளி நாற்பத்தஞ்சு கிராம். ஒரு நூறு கிராமுக்கு இது எடுத்துக்கிட்டோம்னா மூணு புள்ளி அஞ்சு கிராம் வந்து தளர் இருக்கும். சரிங்களா? ஸோ இருபது கிராம் வந்து தளர்னு வச்சுக்கோங்க. நூறு கிராம் பழத்துலேருந்து இருபது கிராம் வந்து நமக்கு வந்து தளர் கிடைக்கும். இந்த தளரோட கூடிய இது கிடைக்கும். சரிங்களா? இதுதான் வந்து இது. இதில் வந்து மெயின் வந்து நம்ம அரைச்சி முடிச்சோடனே அதை மெயின்டைன் பண்ணுறது வந்து மெயின்டைன் பண்ணணும். அந்த ரோதைகள் எல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். இதுதான் வந்து இது. இதுக்கு இடையில உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், காஃபியோட இந்த இது வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது வந்து என்னென்னா, மூட்டையில் ஸ்டோர் பண்ணுறோம். அந்த மூட்டைகள் வந்து உரச்சாக்கோ இதோ இருக்கக்கூடாது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, காப்பியோட விதைகள் வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி. ஏன்னா வந்து காப்பியில் இருக்க பொருட்களே வந்து நம்ம காப்பி குடிக்கிறதே வந்து எதுக்காகன்னா எனர்ஜி இதெல்லாம் நம்ம உத்தேசிக்கிறத விட இன்னொன்று வந்து வாடை, அந்த மனங்கிற மனம் சுவை திடம்னு மூணு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, டீ இது மாதிரி. சுவை ஒன்று, திடம் நம்ம ஸ்ட்ரென்த்து கிடைக்குது, அது அது அப்புறமே கிடைக்குது. இந்த மனம்ங்கிறதும் ஒரு கான்செப்ட்.
மனம்ங்கிறது ஒன்று.
இந்த மனம்ங்கிறது வந்து உள்ளே வந்து இன்பில்ட்டாக வர்றது. நீங்கள் வந்து இப்போ நம்ம வந்து உரம் உரச்சாக்கு பக்கத்துலேயோ இல்லை உரம் மூட்டையோ இல்லை பெஸ்டிசைடு, அதாவது பூச்சிக்கொல்லி பூஞ்சனை கொல்லி பக்கத்தில் இருக்குன்னா எந்த ஸ்மெல்லாக இருந்தாலும் ஈஸியாக கிரகிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த காஃபி பழத்துக்கு உண்டு.
காப்பிக்கு.
சரிங்களா? ஸோ அந்த இது இருந்துச்சுன்னா அந்த ஸ்மெல்லு வந்து அதுலேயே இன்கார்பரேட் ஆகும். ஸோ ரோஸ்டிங்கோட ஸ்மெல் வந்து இதாகும். சரிங்களா? ஸோ வந்து நம்ம சுத்தமான அடுக்கும் போதும் பார்த்தீங்கன்னா நேராக அடுக்காமல் ரெண்டுக்கும் நடுவில், அது வந்து ட்ரெடிஷ்னலாகவே கரெக்டாக தான் பண்ணுறாங்க. ஸோ இது சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம்.
முக்கியமாக வந்து பழங்களை வந்து நீங்கள் வந்து பழந்த பழங்களை பறிச்சிங்கனாவே பாதி பிரச்சனை முடிஞ்சது. சீரான ரோதையில ப பழங்களை குமிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நொதிக்க வைக்கிறது முப்பத்தாறு மணி நேரத்தில். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஓவர் நைட்டில் வந்து கிடைச்சதை வந்து கழுவிட்டு ஒரு ஓவர் நைட்டில் சோக் பண்ணி வச்சுட்டு காய வைக்கணும். இந்த காய வைக்கிறது வந்து ஏழுலேருந்து பத்து நாள் ஆகும். பட் அது கிளைமேட்டை பொறுத்தது. ஆனால் வந்து கடி விழுகிற வரைக்கும் காய வைக்கணும், கிளறி விடணும். இதுதான் வந்து கான்செப்ட்டு. இதில் வந்து உள்ளே இருக்கிற கெமிக்கல் காம்போசிஷன் இதுதான். வந்து அறுபது சதவீதம் ஈரத்தலரும் இதுவும், நாற்பது சதவீதம் வந்து தோலோட உள்ளது இது. இந்த அறுபது சதவீதம் கிடைச்சது பார்த்தீங்களா, அதில் வந்து பதினேழுலேருந்து இருபது சதவீதம் பசை இருக்கும். அந்த பசையை நீக்கின பின்னாடி கிடைக்கிற நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பது சதவீதத்தை வந்து பத்து பர்சன்ட் மாய்ச்சர் கொண்டு வந்து நீங்கள் கொண்டு வந்து வெயிட் போட்டிங்கன்னா இதுதான் நல்ல குவாலிட்டி. சரிங்களா? இதை வந்து ஸ்டோர் பண்ணுறது ஒழுங்காக ஸ்டோர் பண்ணுங்க. இதை தவிர வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால்.
இப்போ அவர் சொன்னதுல நான் இன்னும் கொஞ்சம் சிலது சொல்ல விரும்புகிறேன். இப்போ இதில் வந்து பழம் எடுக்கும்போது அந்த பழுத்த பழமாக எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். பழுத்த பழங்கிறத எது மாதிரி எந்த இதில் இருக்கணும்? ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா காய் இருக்கும், பழம் இருக்கும், அதிகமாக பழுத்தது இருக்கும், காஞ்சது கூட இருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் எதை எடுக்கணும்னு சொல்லுங்கள்.
நல்லா கனிஞ்ச பழம்,
கனிஞ்ச பழமா எடுக்கணும்.
ஆ ஆ அதாவது அதாவது மூணுல அதாவது நாலு பங்கு, அதாவது முக்கால் பங்கு பழுத்த பழம், மஞ்சள் சிவப்பு அந்த கலர்ல இருக்கு பாருங்க, அந்த பழத்தை எடுக்கணும்.
அந்த தார் வச்சிருக்காரு பாருங்க, அந்த மாதிரி உள்ளதா இருக்கணும்.
அதே மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல பழுத்த பழத்தை எடுக்கணும். அதுல வந்து அதிகமா பழுத்த பழமும் இருக்கும், கனிஞ்சு போயிருக்கு,
ம்
காஞ்சிருக்கும், காஞ்சிருக்கும், காஞ்சிருக்கும்.
அதே மாதிரி காஞ்சது இருக்கும்.
ம்
சில டைம் பறிக்கும்போது வந்து காயும் வந்துடும். நம்ம பல்ப் பண்ணும்போது என்ன செய்வேன், இந்த காய் இருக்கு காய் இருக்கு ஒரு நாளைக்கு குமிச்சு வச்சுட்டு நாளைக்கு அரைச்சோம்னா காயும் வந்து அரைப்பட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு குமிச்சு வச்சுட்டு அரைப்போம்.
பறிச்சுட்டு
அது மாதிரி செய்யக்கூடாது. அது மாதிரி செய்யும்போது வந்து
உண்மையில அப்படிதான் செய்யுது. உண்மையில அப்படிதான் செய்கிறாங்க. ஆ
அதான் அது அது மாதிரி செய்யக்கூடாது.
கொஞ்சம் கொஞ்சம் காயா இருந்தாலும் அதுவும் பழுத்துரும் அப்படின்ட்டு.
சில பேர் என்ன செய்வாங்க, சுண்ணாம்பு தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு அதை அரைப்பாங்க. அது மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. அதுல ஏன் ஏன் செய்யக்கூடாதுன்னு சொன்னாக்க, நீங்க உங்க நல்ல காப்பி இருக்கும், அதாவது நல்ல பழுத்த பழத்தை நீங்க வந்து அரைச்சு குடிக்கும்போது அதனுடைய சுவை ஒரு மாதிரி இருக்கும். இந்த காய் இந்த அதிகமாக கனிஞ்ச பழம் இருக்கு பாருங்க, அது இதெல்லாம் சேர்க்கும்போது அதனுடைய தரமே வந்து பாதிக்கப்படுது, சுவையும் பாதிக்கப்படுது. காய் அப்படியே அந்த இது இருந்துச்சுனாக்கா ஒரு மாதிரி வந்து ஒரு கசப்பு டேஸ்ட் வரும். அதே மாதிரி அதிகமாக பழுத்த பழமாக இருக்கும் பாருங்க, அதில் அந்த தோல் டேஸ்ட் வரும். அதனால வந்து அந்த இது செய்யக்கூடாது. அப்படி சரி, அப்படி ஏன்னா அப்படி பறிக்கிறது முடியாது. நம்ம வெறும் பழமா மட்டும் பறிக்கிறதுனாக்கா நமக்கு வந்து கூலிக்கு கட்டுப்படி ஆகாது.
முடியாது. ரெண்டாவது மாதிரி மாய்ச்சல் விட்டு கொடுக்கணும். அது அதே மழை பெஞ்சிருது, அப்போ அதே மரத்தை எடுத்தாண்டினா கீழே கீழே கொட்டிடுது,
ஆ ஆ ஆ ஆ
கட்டாது சார்.
அது வேஸ்ட்டாக போயிடுது.
ரொம்ப பொதுவாகவே என்னங்க சார், பொதுவாக என்னன்னு கேட்டால் பாதி பழத்துலேயே குருவி கொத்தி போடுதுங்க.
ஆமாம் ஆமாம், அது முடியாது. அதே மாதிரி ம் ஆ ஆ ஆ
குருவி கொத்தி வீணாக்கி போடுது. இது காவட்டும் முக்காவட்டும் எல்லாம் சேர்த்துமே எடுத்துகிட்டு வந்து ரெண்டு நாள் வச்சுருந்து அரைக்கிறாங்க.
ஆ ஆ
அப்போ பழுத்துரும்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, அது பழுக்காது.
ஆ
காப்பி பழத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் நான் சொல்ல வரேன்.
ம்
ரெண்டு விதமான பழங்கள் வகை இருக்குது. சரிங்களா? பழத்தில் வந்து ரெண்டு விதமான பழம், நான் கிளைமேட்டிக் கிளைமேட்ரிக்னு ரெண்டு வகை இருக்குது. சரிங்களா? இப்போ திராட்சை பழத்தை பறிக்கிறீங்க, புளிப்பா இருக்குது திராட்சை. சரிங்களா? பறிக்கும்போது அது இனிப்பா மாறுமா?
மாதுளம்பழம் புளிக்கும் போது பறிக்கிறீங்க, மாறுமா? மாங்காய் புளிக்கும் போது பறிக்கிறீங்க, இனிப்பா மாறுமா? மாறும்.
மாறும், பழமாயிரும்.
சரிங்களா?
பழுத்த மாதிரி
மாறும். கொய்யா பழம் வந்து காயா பறிக்கிறோம், இனிப்பா மாறுமா? மாறுங்க.
மாறும் மாறும் மாறும்
சப்போட்டா பழம் பாலா இருக்கும் போது பறிக்கிறோம், ருசியா மாறுமா?
மாறி.
மாறும். சரிங்களா? ஸோ பழத்துக்குன்னு சில தன்மைகள் இருக்குது. சரிங்களா? அதுல வந்து இது காயா பறிச்சீங்கன்னா என்ன தன்மையில இருக்கோ அதே தன்மையில தான் இது இருக்கும்.
எங்கெல்லாமே எங்க வீட்டுல எல்லாம் சொன்னாவே கேட்க மாட்டேங்கிறாங்க சார். நான் சொல்லி பார்த்தேன், அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க.
சரி, ஆ இல்ல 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 இப்ப அது
இந்த மாதிரி தான் செய்யறாங்க.
இல்ல, உங்க வீட்டுல தான் இல்லைங்க, எல்லா வீட்லயும் அது உண்டு.
சரி, அது இப்ப இப்ப அவர் சொன்ன மாதிரி
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில லேபர் கொஞ்சம் ஆள் குறைவு ரொம்ப.
ஆ
ஆ
முகஞ்சம்பதெல்லாம் முகஞ்சம்பதெல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னா ஒரு வாரம் பத்து நாளைக்கு அந்த பழம் பழுக்கிறதுக்கு நீ நீண்டு போகட்டும்.
நீங்க பழுத்ததா இப்போ பிடிங்கிட்டு அது அம்பிட்டு போக வேண்டியது. போக வேண்டியது குருவி போக வேண்டியது.
ஏன்னா நம்ம வந்து ஆள் கிடைக்காதுக்கு அதெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்லாம் எடுக்கிறாங்க.
இல்ல, அது காய் வந்து கட்டாயமா எடுத்தாகணும்.
இப்ப இப்ப நான் முன்னாடி சொல்லும் போது அது
முறையே சொல்ற
அதுவும் போக இன்னொன்று இருக்கு, நல்ல ரைப்பான பழம் எடுத்தோம்னா எட்டு நாள் மறுபடியும் பழுத்துருது.
ஆ ஆமா, சந்தேகம் வந்துருது.
எடுத்தோம்னா எடுக்காங்க சந்தேகம் வந்துருது. அப்படியே அரைப்பழம் முக்கால் பழம் முழு பழம் பூரா எடுத்து தான் வரோம் நாங்கள்.
இதுக்கெல்லாம் எடுக்கணும் சார். ஆனா தரமா பக்குவமா நீங்க சொல்ற பக்குவத்திலேயே நாங்க எடுக்கணும்னா அவங்க சொந்த வீட்டுல ஒரு பத்தாளாவது இருக்கணும்.
அப்படிதான் எடுக்கிறோம். அவங்களாம் எடுத்து போகணும்.
அவங்க சொந்தக்காரங்களா ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் தம்பி, நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கிற விவசாயிகள் வேணா அப்படி செய்யலாம்.
இல்ல நான் நான் சொல்றதே சொல்லி முடிச்சிடுறேன். இங்க பாருங்க, நான் சொல்றதே சொல்லி முடிச்சிடுறேன்.
அது செய்யாது உங்களுக்கு பொறுத்திருக்கிறீங்களா?
ஆ, சரி, இப்ப வந்து அது மாதிரி பறிக்கிறது வந்து ஒரு முடியாத காரியம்.
ஆமா சார்,
ஆ, இன்னொன்னு வந்து பழம் பறிக்கும்போது என்ன செய்வாங்க, அப்படியே உருவுவாங்க.
ஆமா
அது மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. இப்படி இதுதான் பண்ணி தான் எடுக்கணும்.
நொடிச்சு தான் எடுக்கணும்,
அப்படி அது சொல்ற மாதிரி அந்த காம்பு அதுல இருக்கிற மாதிரி தான் எடுக்கணும்.
நொடிச்சு தான் எடுக்கணும்.
அது மாதிரி செய்யக்கூடாது. பார்த்தீங்கன்னாக்கா நாலு அஞ்சு காயோட காம்போட உருவி அப்படி பண்ணும்போது நீங்க என்ன செய்யுது, அடுத்த வருஷ கிராப் வந்து அந்த இடத்துல வராது.
ஆமாம், அப்புறம் எப்படி பாதி
பாதிக்கும்.
ஆ, பாதிக்கும்.
ஏன்னா அதில் இலையில அப்புறம் காலி இல்லை,
அதனால ஆ, அது செய்யக்கூடாது.
அது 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 கரெக்டான ஒரு, ஏன்னா அது வந்து அந்த காம்போ காம்பு அந்த செடியில இருந்தாக்கா அதை
ஆ,
உழும்போது உழும்போது அந்த இலையும் சேர்ந்து வந்துடுது.
ஆமா.
ஆ.
அப்போ அதுக்குள்ள சத்து குறைஞ்சி போயிடுது.
இப்ப இது ஒண்ணு ஒண்ணு பறிக்கும்போது இன்னொன்னு என்ன செய்யணும்னாக்க, பறிக்கும்போது சாக்கு தான் பெரும்பாலும் கட்டிக்கிட்டு பறிப்பாங்க. சாக்கு அதை வந்து என்ன செய்யணும், அட்லீஸ்ட் ஒரு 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 நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து நல்லா
இல்லையா?
யோ
கழுவி காய வச்சுட்டு யூஸ் பண்ணணும்.
அவசியம் அவசியம்
இவங்க என்ன செய்வாங்க, பாய் அந்த இதுல ப- பறிச்சு போட்டுப்பாங்க. அதை அப்படியே கொல கொலன்னு இருக்கும். அடுத்த நாள் திருப்பி அதில் பறிச்சு போடும்போது வந்து நம்ம காப்பியினுடைய தரம் வந்து பாதிக்குது.
தரம் குறையும்.
அட்லீஸ்ட் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அதை கழுவி காய வச்சுட்டு அந்த பையை யூஸ் பண்ணுங்க. அதனால ஒண்ணும் இல்லை. அதே மாதிரி நீங்க பழம் பறிச்சு என்ன அன்னைக்கு அரைக்கிறதுனாக்கா என்ன செய்யுங்க, அந்த இந்த நம்ம பெரும்பாலும் உரச்சாக்குல தான் வந்து பழம் எடுத்துக்கிட்டு வருவோம்.
ஆமாங்க.
ஆ? நீங்க வந்து அதை நான் நைட்ல வச்சு நாளைக்கு இது பண்ணிடலாக்கா அதுக்கு அங்கேயே வந்து எல்லாம் நொதிச்சு போயிடும்.
ம்
ஆ? அது வந்து தரத்தை பாதிக்கும். அதனால வந்து அன்னைக்கு அரைக்க முடியலையா கொண்டாந்து என்ன செய்யுங்க, தண்ணியில போட்டுருங்க.
அன்னைக்கு அன்னைக்கு அரைக்கணும். ம்
ஒரு பேரல வச்சு தண்ணியில போட்டுருங்க. அடுத்த நாள் இறங்கி எடுத்து அரைங்க. அதனால ஒண்ணும் இல்லை. அப்படியே வச்சீங்கன்னாக்கா இப்போ பாதி நொதிச்சு அது அந்த இதுக்கு குவாலிட்டியே போயிடும். அது கடைசியா பார்ச்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி வேற கலர்ல இருக்கும், ப்ரௌன் கலர்ல, ஆ ஒரு மாதிரி ஸ்மெல்லு வர ஆரம்பிக்கும்.
நம்ம அவசரம் வச்சு போயிடும், அவசியம் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடுது. மாதிரி அழுக்கில் வந்துடுது.
அது வந்து அது மாதிரி செய்யக்கூடாது. அன்னைக்கு அரைக்க முடியலன்னாக்கா என்ன செய்யுங்க, தண்ணியை நல்லா நல்ல தண்ணியை ஊற்றி பேரல்ல வச்சு இது பண்ணிடுங்க. அடுத்த நாள் எடுத்து அரைக்கட்டுங்க. அதுக்கு அடுத்தது இது பழம் பறிக்கிறதுல உள்ள தொழில்நுட்பம். அதுக்கு அடுத்தது வந்து அந்த பழம் அரைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சொன்ன வந்து பழமா மட்டும் பறிக்கிறதுன்றது கஷ்டம். அப்படிங்கிற போது நமக்கு வந்து பழம் மட்டும்தான் அரைக்கணும்.
Phone number.
காயையோ காஞ்சி போனதையோ
பொறுத்து பேசியா நீ என்ன?
கூடாது.
இங்க பாருங்க, காயையோ காஞ்சி போனதையோ அதுக்கடையில் இந்த ஒரு மாதிரி கனிஞ்சு போயிருக்கு பாருங்க, ஒரு மாதிரி அது மாதிரி அது மாதிரி இதை வந்து நம்ம அரைக்கக்கூடாது.
ஆ ஆமாம், ஓவர் அழுத்த. ம்
அதெல்லாம் என்ன செய்யணும், எடுத்து உருளையா பண்ணிக்கணும்.
ம்
அதை எடுக்க பிரிக்கணும். அதை வந்து இப்போ நம்ம போடும்போது இதில் பார்த்தீங்கன்னா இலை இருக்கும், குச்சி இருக்கும், கல் இருக்கும், அதே மாதிரி இந்த காய் கனிஞ்ச பழம் காஞ்சது எல்லாம் இருக்கும்.
ஆமாம், அது பிரச்சனை. பழுப்பு எல்லாம் இருக்கும்.
இதெல்லாம் வந்து தனியாக ஒதுக்கிடணும்.
ம்
வந்தோடனே பறிச்சுட்டு வந்தோடனே முதல்ல கொட்டி ஒதுக்கிடணும். இது ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆகும். ஆனால் அதுக்கு வந்து ஆளு செலவு பண்ணு பார்த்தோம்னா நம்மளுடைய குவாலிட்டி வந்து நம் ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து இயற்கை முறையான காஃபி உற்பத்தி பண்ண போகிறோம்னு சொல்கிறேன். அதுக்கு வந்து விலை வரணும்னா நீங்கள் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தான் வந்து விலை வரும்.
குவாலிட்டி இருக்கும்.
ஆ இல்லாட்டி ஏற்கனவே ஒரு தடவை நம்ம தோணிமலை காஃபியை பற்றி அனலைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆ அது வந்து ரொம்ப மோசமான ரிசல்ட்டில் இருந்திருக்கு.
ம்
இதே மாதிரி நம்ம இதில் அரிச்சத்தில் ஒரு தடவை ஒரு காப்பி கொண்டு வந்தாங்க. ஆனால் காப்பி நல்ல காப்பி தான், நல்ல உயரத்தில் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. கொண்டையே குப்பைக்கு பக்கத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்த்தாக்க அந்த சாணி ஸ்மெல் வருது.
இல்லைங்க.
இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ அவர் சொன்னார்ல, அதாவது காப்பி வந்து அந்த ஒரு இதையும் மனத்தையும் வந்து கிரகிக்க கூடாதுன்னு சொல்லி, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன திங்ஸ், இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ஆமாம், கிரேவி. ஆமாம்.
அதுக்குதான் சொல்கிறேன். இப்போ வந்து அது மாதிரி பிரிச்சுட்டு அந்த பிரித்ததுலையும் காயை வந்து தனியாக காய போடுங்க, பழத்தை வந்து தனியாக காய போடுங்க.
ம்
ரெண்டையும் சேர்த்து ஒரே இதை காய போட்டீங்கன்னாக்கா அதில் வந்து காய் காயறதுல வித்தியாசப்படும்.
ஆமாம், காய்ச்சல் அடிச்சு
அப்புறம் வந்து அது வந்து குவாலிட்டியை பாதிக்கும். இப்போ நம்ம பழத்தை ஒதுக்கிட்டோம், பழத்தை வந்து அரைக்க போகிறோம். அன்னைய அன்னைய பழத்தை வந்து அன்னைக்கு அன்னைக்கு அரைச்சிடுங்க. இப்படி முடியலை முடியலைன்னாக்கா தண்ணியில் போட்டுருந்துட்டு ஒரு தொட்டிலையோ இல்லை ஒரு பேரல்லையோ போட்டுருந்துட்டு நல்ல தண்ணியில் போட்டுருந்து அடுத்த நாள் வந்து நீங்கள் அரைக்கலாம். அரைக்கும் போது இப்போ அவர் சொன்ன மாதிரி இப்போ என்ன செய்யணும்னாக்கா, இப்போ இந்த அங்கே இந்த சாண்ட்ரமன் இருக்குது, அங்கே எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இருக்குது, காவேரி இருக்குது. நீங்கள் எல்லா பழத்தையும் வந்து ஒரே நாளில் போட்டு அரைக்கும் போது என்ன ஆகும்னாக்க, ஒன்று கடி வரும், இல்லாட்டி அரைக்காமல் வெளியில் வரும்.
ம்
ஆனால் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை பொறுத்து, உங்களுடைய பேரல் இது பல்பர் அட்ஜஸ்ட்மெண்ட்டை பொறுத்து அது மாதிரி வரும். அப்போ என்ன செய்யணும்னா முடிஞ்ச வரைக்கும் இப்போ வந்து காவேரி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு, இப்போ அந்த இது செலெக்ஷன் நைன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ப பழம் ஒரே மாதிரி இருக்கும்.
ம்
இது சாண்டமன் பழம் வந்து அது வந்து சின்னதாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இப்போ ஒரே வெரைட்டியாக உள்ள பழமாக பார்த்து ஒரு ஒரு இதை அரைச்சிட்டு அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வேற இதுக்கு வந்து அரைங்க. அப்படிங்கிற போது அந்த கடிங்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகும்.
ஆமாடா, சொல்லு.
சரியா? அது ஒன்று.
ம்
அதுக்கப்புறம் அந்த பழத்தை அரைச்சதுக்கு அப்புறம் அந்த பல்பரை வந்து சில இதில் பார்த்தீங்கன்னாக்கா அது கழுவவே மாட்டாங்க.
ஆமாம்,
அப்படியே அதிலே ஊறி போய் இது பண்ணி காஞ்சி போய் தொலி அப்படியே இருக்கும்.
மூணு
அது வந்து அன்னைக்கு அன்னைக்கு நல்ல தண்ணியை வச்சு கழுவிடணும்.
மூணு காரணம்டா.
நீங்கள் பழம் அரைச்சி முடிச்ச உடனே கழுவிடணும். ஆ அது ஒன்று.
அது பதினாலு என்னமோ நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் இந்த நொறுக்கி வைக்கிறது. நம்ம இதில் பெரும்பாலும் வந்து யாருக்கிட்டையும் யாருக்கிட்டையும் வாஷர் கிடையாது.
சரி, ஒரு மீட்டிங்கில் இருக்க, அப்புறம் பேச சொல்லு.
எல்லாமே வந்து நம்ம இயற்கை முறையில் நொறுக்கி வச்சு தான் வந்து கழுவுறோம்.
பதினாறு பேர் இருக்கு மீட்டிங்.
நொதிக்க வைக்கும்போது வந்து அதிகமாக தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப காஞ்சி போகாமல் ஓரளவுக்கு ஈரப்பதத்தோடு இருக்கும்போது தான் வந்து அது நம்ம நொத்து வரும். நம்ம ஏரியா பொறுத்தவரையில இப்போ பெரும்பாலும் வந்து ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் நொதிச்சாலே வந்து ஓரளவுக்கு நல்லாவே இதாயிரும். சில இப்போ தாண்டிக்குடி மாதிரி ஏரியாவுக்கெல்லாம் அங்கெல்லாம் வந்து இப்போ ரொம்ப கூலாக இருக்கும். நம்ம பழம் இருக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குளிர்ச்சி அதிகமாக இருக்கும். அங்கே வந்து கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம ஏரியாவை பொறுத்தவரையில் கொஞ்சம் முன்னாடியே கழுவலாம். அதை வந்து எந்த டைமில் நம்ம கழுவலாம்னு பார்க்குறதுக்கு அந்த பார்ச்மெண்ட்டை எடுத்து அந்த நொறுக்கி வச்சிருக்கே பாருங்க, அதை எடுத்து இப்படி தேய்ச்செல்லாம் ஒரு கரகரன்னு சத்தம் வருது பாருங்க, அதுதான் வந்து கரெக்ட் டைம்.
எங்க
இதை நீங்களே அது வந்து அது இது வந்து ஒரு இடத்துக்கு இடம் வேறுபடும். அதனால என்ன செய்யுங்க, அந்த அவங்க அவங்க தோட்டத்துக்கு எது சரியா படுதோ அதை வந்து நீங்களே நிர்ணயிச்சுங்க நிர்ணயிச்சுக்கோங்க.
ஹலோ, சொல்லுப்பா.
இப்போ இது வந்து நொறுக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் கழுவுறது வந்து நல்ல தண்ணியை வச்சு கழுவணும்.
ஆமா.
கழுவிட்டு நல்லா கழுவிடணும். நல்லா இந்த அந்த பசை இல்லாமல் நல்லா கழுவிடணும். அதாவது சரியானபடி நொதிச்சு இருந்துச்சுனாக்கா அந்த பசை இல்லாமல் கொஞ்சம் தண்ணியிலே நல்லா கழுவிடலாம். இல்லை சரியானபடி நொதிக்காமல் சீக்கிரம் கழுவ போனீங்கன்னாக்கா அந்த பசை வந்து போகாது. அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து அந்த கழுவுனதை ஒரு ஒரு நைட்டு, இப்போ சாயங்காலம் கழுவுறீங்கன்னாக்கா ஒரு பன்னெண்டு மணி நேரம் வந்து நல்ல தண்ணியில் அதை ஊற வச்சுட்டு எடுத்து காய வைக்கும்போது ஒன்று கலர் நல்ல கலர் வரும், கப் குவாலிட்டியும் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்.